கோவிந்தோ கோவிந்தோ. வணக்கம்.
எங்கப்பா போறீங்க?
டேய், திருப்பதிக்கு போகிற பெருமாளை பார்க்க.
ஓ, திருப்பதிக்கா?
ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா மன கஷ்டமாக இருந்தேன்.
பெருமாளை பார்க்க. ஏங்க? ஆ, என்ன கஷ்டங்க?
என்ன ஆ, நான் பிறக்கலன்னு எங்கள் பாட்டியே எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிரார்த்தனை பண்ணிங்கன்னு சொல்லிட்டு உண்டி கட்டி வச்சாங்க.
ஆ, என்ன கஷ்டம்? ஆ, நீ போறீங்க. ஆ, உண்டி கட்டி வச்சாங்க.
என்ன அந்த உண்டியை செலுத்தணும்.
ஆ, செலுத்தணும்.
ஆமாம், எங்கள் அப்பா அம்மா வந்து அந்த உண்டியை செலுத்தாதனால இப்படி அரையும் குறையுமா நீ நானும் பிறந்துட்டோம்.
ஆமாங்க. ஆ, அப்படிங்களா?
நான் உயரமாகவும் நீ குள்ளமாகவும் பிறந்துட்டேன்.
சரிங்க.
அதனால எதனா குறை இருக்குமோ இல்லையோ ஒன்றுமே தெரியலம்மா எனக்கு.
ஆ ஆ,
நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ண?
ஆ,
ஆ, பகவானுக்கு இப்போ போய் உண்டிக்கு செலுத்தணும்.
எங்களோட வந்து மொத்தம் 5 பேர் நாங்கள்.
ஆ
அதனால குழந்தை பிறந்து எதிர் விட்டு ஆரம்பிவா.
ஆ,
இப்போ எனக்கு வந்து புள்ள குட்டி பிறந்து போயிடுறா.
சரி, புள்ள குட்டி பிறந்து போய்.
ஆமாம், இந்த காதி மணியா சொல்லிட்டாலும் இப்போ சொல்லலை நான் உனக்கு, புரியுதா?
சரிங்க. ஆ, இருந்தாலும் பகவானை பார்க்க திருப்பதி போறீங்க.
இருந்தாலும் திருப்பதிக்கு போகிற பகவானை பார்க்க போட்டோமா இல்லை? நீ வரியா வரலையா?
ஆ, வரேங்க, போகலாம்.
நீ வந்துட்டா எப்படி இது?
ஆ,
இந்த ஊரில் பகவான் வந்துக்கிட்டா யாரும் சொன்னாங்களே எனக்கு?
ஆமாங்க, அந்த ஊரில் பகவான் வந்துக்கிறாரு.
வந்துக்கிறாரா?
காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை கிராமத்தில் பகவான் வந்துக்கிறாரு.
வந்துக்கிறாரா?
வந்துக்கிறாரு, பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாமா? இரு போய் பார்க்குறேன்.
உண்டி இப்படி வச்சிருங்க.
உண்டி இதில் ஒண்ணுமே இல்லை, போடா.
உண்டி ஒன்றுமே இல்லையா? சரி, இப்படி வச்சிருங்க.
டேய் பாயா, டேய் பார்த்து என்ன கேட்டா என்னடா பாய்ங்க ஒருத்தர் அடிச்சு நீட்டிக்குதே, ஓ ஒருத்தர் தூக்க மாட்டேங்குது.
ஓ, போகலாமா? ஆ, பார்த்துட்டீங்களா?
என்னடா பாய்ங்க? டேய் ஐயோ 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 ஐயோ.
தூக்க மாட்டேன் இல்லைங்க, அவர் தான் பகவான்.
டேய் இந்த உண்டியை தர, டேய் இந்த உண்டியை தர, ஆயா இதை மன துட்டு போடுறப்பா, வாங்கடா வாங்கடாப்பா.
ஆ, போடு.
டேய் இன்னும் ஓ சமாச்சாரம். டேய் டேய் குள்ள பையா வாடாங்க.
ஓ
ஊசி போடுறான்னா இங்கே வந்து எங்களுக்கு ஊசி போடுங்கிறங்க. டேய் ஏடா என்ன சமாச்சாரம்?
ஓ, ஆ, சொல்லுங்க. என்னங்க?
போய் உங்களுக்குள்ள எதனா சண்டை வந்தானா?
ஒன்றும் இல்லைங்களா?
டேய் ஏமாத்தாத.
இல்லைங்களே, எங்களுக்கு ஒன்றும் சண்டை கிடையாது.
இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு 50,000 ரூபாய் குத்துன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ,
இந்த கேஸு டேய் ஸ்டேஷனுக்கு போகாத அளவுக்கு இங்கேயே போட்டு அமைக்கிறேன்.
ஓ, இங்கே போட்டு அமுகிறீங்களா?
நானும் இந்த குருமி இருக்கிற பேர் 2 பேரும் அவர் தான் அந்த பஞ்சாயத்தாரு.
ஆ, சரிங்க.
2 பேரும் சேர்ந்து இந்த கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னா 50,000 ரூபாய் நீ கொடுக்கணும்.
ஆ, 50,000 நான் கொடுக்கணும்.
எதுக்குன்னு கேட்டியா?
எதுக்கு?
இந்த ஊரில் இருக்கிறவன் தலைவர் அவனுக்கு ஒரு 10,000 20,000 கொடுத்துருவேன்.
ஆ, கொடுத்துடணும்.
என்ன போலீஸ் ஒரு 20,000 ரூபாய் கொடுத்துருவேன்.
ஆ, சரி.
மிச்சம் துட்டு தண்ணி வாங்கி கொடுத்து இந்த கேஸ் எங்கே போகாத அளவுக்கு இங்கேயே அமுக்குவேன் நானே.
ஆ ஆ, என்ன கேஸு?
இது மாதிரி அடிச்சு தூக்குமா கொலை பண்ணிக்கிறியா பாயா?
யாரை நாங்கள் கொலை பண்ணிட்டோம்?
இப்போ தெரியல உங்க கண்ணுக்கு. ஏண்டா ஏமா நீங்களே பாருங்கம்மா.
ஏங்க, அவர் என்ன கொலை பண்ணிட்டாக்குது?
ஏமா ஒருத்தர் அடிச்சு நீட்டுக்குது, ஒருத்தர் தூக்க மாட்டேங்குதுமா உயரமா.
ஏங்க,
நான் போனா என்ன வாரி வாரி அடிக்க போத்துறா பாவியா.
கொலை பண்ணிட்டு இல்லைங்க, அவர் தான் பகவான்.
ஆ எது பகவானா?
பகவான் பகவான்.
பகவானுக்கு மொத்தம் ஏண்டா ஒரு வேளை இந்த சகாதேவ மகாராஜ் இருக்கிறாரு.
ஆ ஆ,
டேய் சகாதேவ என்ன சொல்றாரு?
ஓ, சகாதா மகாராஜா ஞான காயத்தால கட்டி வச்சுக்கிறார் பகவானை.
உன்னை கட்டினாரே இல்லையா?
என்ன கட்டலங்க, பகவானை கட்டி வச்சுக்கிறாரு.
அப்படி என்ன பண்றா? சரி முதல்ல வந்து யாரை போய் கூப்பிடணும்?
ஆ, பகவானை கூப்பிடணும்.
ஏ பகவானே இங்க கூப்பிட்டா வேலைக்கு வந்து போறா.
ஆ, இங்கே கூப்பிடுங்க, சகாதா மகாராஜா கிட்ட கூப்பிடுங்க.
இங்க கூப்பிடுவா?
ஆமாம், இங்கே கூப்பிட்டா தான் பகவான் வருவார்.
சரி கூப்பிடுறது.
சகாதேவ மகாராஜா,
மகாராஜ் உரக்க கூப்பிடுப்பா.
சகாதேவ மகாராஜா.
ஏம்பா உரக்க கூப்பிடு, அனாத்தா
ஆமா ஆமா, துட்டு போற போடுங்க மாமா.
நல்லா உரக்க கூப்பிடு.
சகாதேவ மகாராஜா.
உரக்க.
நான் கொக்கலையா?
அவர் கேட்கலங்க.
டேய், நீ கூப்பிடறப்பா, நீ கூப்பிடுற ஒரு தடி.
ஓ சகாதேவ மகாராஜா
பரவாயில்ல,
யாரப்பா நீங்கள்?
பாத்தீங்களா?
தம்மாடு துண்டு இருக்குது.
சாமர்த்தியம் பாருங்க.
ஆனா உனக்கு கீழே இருந்து மேல கிளம்புதுடா நீங்க.
என்னது கிளம்புங்க பாரு, கூப்பிடுங்க.
டேய் டேய்,
யார் நீங்கள்?
ஓ
என்ன சமாதானம்? நீ ஒரு இன்னொரு தடி கூப்பிடுறா உன் குரல் கேட்குறேன்.
சகாதேவ மகாராஜா,
யார் நீங்கள்?
நான் ஒரு தொண்டாங்க.
நாங்க ஒரு தொண்டனுங்க,
சாலி எங்க வச்சுட்டு வந்துக்கிறீங்க?
பகவானுடைய தொண்டர்.
பகவானுடைய தொண்டர், பக்தர்.
ஆமா, பக்தர் அப்படி வச்சுக்கோ.
ஓ, என் மாமாவுடைய பக்தரா?
ஆமாங்க,
ஏங்க
எவ்வளவு தொலைல இருந்து வரீங்க?
நாங்க தொண்டிவானத்துலேருந்து வரோங்க.
திண்டிவனத்துல இருந்து நடப்பயணமா வரீங்களா?
திண்டிவானத்துலேருந்து நடப்பயணமா வந்துனுக்குறேங்க.
ஆ சரி.
பகவானை பார்க்கலான்னு வந்துங்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பகவான் இருக்கிறதா சொன்னாங்க. அப்படியே பகவானை பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க. பகவானை பார்த்தாக்கா அவரு அப்படியே என்ன ஒரு இதுவான மாதிரி மயங்கி போய்க்கிறாருங்க. ஆ
டேய் டேய், ஏன்டா தான் அதுக்கெல்லாம் நம்மளுக்கு?
சரிங்க,
ஐயா, நான் வந்து பகவானுடைய தொண்டர் தான்.
ஓ,
நாங்க ரெண்டு பேரும் அவருக்காக மாலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
தொண்டர். ஆமாங்க,
என்ன இந்த மாலையை செலுத்தணும்.
மாமாவை பார்த்து மாலையை செலுத்த இப்ப ஞான கயத்தால் நான் கட்டியிருக்கிறேன்.
அதனால நீங்க ஞான கைத்தால கட்டிட்டு தான் வந்து இவன் சொல்றான். அது எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இப்போ அந்த கட்டை கொஞ்சம் லூஸ் விட்டுன்னு வச்சுக்கா, ஞான கட்டியெல்லாம் கட்டிக்கிறீங்களா இல்லையா நான் பார்க்கணும், பரிசோதிக்கணும்.
யார் வந்து கேட்டாலும் கட்ட மாட்டேன், தளர்த்த மாட்டேன்.
ஏன் என்னது போங்க?
போங்க.
அப்ப நீ கட்டிக்கிறது பொய்யா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பொய்யா. ஆமாம், பொய்யா தான் இருக்கும் பொழுது.
நீ கட்ட தளர்த்தனா நீ கட்டிக்கிறது உண்மைன்னு நான் நம்புறேன். பாக்குறவங்களும் வந்து நம்புவாங்க. என்ன சொல்றீங்க?
நான் கட்டியிருப்பது உண்மைதான்பா, பொய்லாம் சொல்லலை.
ஆ ஆ
ஞானக்கயத்தால் கட்டியிருக்கிறேன் என் மாமாவை, அதான் உண்மை.
ஆ ஆ சரி, கொஞ்சம் லூத்து விட்டு பாருங்க ஐயா, பார்க்கலாம்.
ஓ, உனக்கு சந்தேகம் தோன்றுகிறது, அதனால இந்த பார் ஒரு கட்டை தளர்த்துக்கிறேன் பார்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ தள்ளு. கடவுளே, திருப்பதி பெருமாளே.
நாங்கள் தலைமாட்டை ஆசிதே, தலைமாட்டை ஆசிதே.
ஏங்க என்னடா அது இப்படி ஆடுது? அந்த பொம்மையில தஞ்சாவூர் பொம்மை தலையாடி பொம்மை அப்படிதான் ஆடும்.
இப்படி பொம்மை தலையாட்டி பொம்மை ஆட்டுதான். அந்த மாதிரி ஆட்டுது, இப்படி ஆட்டுது.
அதை போல ஆடுது.
இன்னொரு கட்டை.
ஐயா, இன்னும் கொஞ்சம் தளர்த்தீங்கன்னா பேசுற மாதிரி கொஞ்சம் விட்டீங்கன்னு வச்சுக்கா, இந்த மாலை செத்து இந்த உண்டியை செத்துட்டு நான் போயிடுவேங்க.
பெராத்திலே செலுத்தணும் பெணாத்து.
சரி, இன்னொரு
உண்டியை செத்தாம லோன் போட்டுக்கிறேன் நான்.
கட்டை தளர்த்துக்கிற, பேசுற மாதிரி செய்ய.
ஆ சரிங்க.
ஆ தளர்த்திருக்கிற பாரு.
துட்டே போடல பானு.
ஏ கிரகஞ்ச வாயா, தளர்த்திட்டு பாரு ஒரு கட்டை.
பகவானே
போட்டியா?
ஆமா.
மாமா மாமான்னு சொல்லக்கூடாது, நீ தான் சொல்லணும்.
பகவானே
பகவானே. ஆ.
சகாதேவா.
போடா.
ராதாரமண கோவிந்தா.